உங்களுக்கு துரோகம் செய்த துரோகியை மன்னிக்கலாமா? முதலில், துரோகியை மன்னிக்கிறீர்கள் என்றால் நான் மீண்டும் ஏமாறத் தயார் என்று அவனுக்கு பச்சை கொடி காட்டுகிறீர்கள் என்றுதான் அர்த்தம். துரோகிகளின் அடிப்படை குணம் மாறாது. அடுத்த துரோகத்திற்கான கதவை நீங்களே திறந்து விடாதீர்கள். இரண்டாவது, மன்னிப்பதால் துரோகத்திற்கான பழிவாங்கும் உரிமையை நீங்கள் இழப்பீர்கள். அந்த கேடுகெட்ட துரோகிக்கு சரியான செருப்படி கொடுக்கிறாவிட்டால் அவன் நிச்சயம் உங்களை பலவீனமாக பார்ப்பான். மூன்றாவது, உங்களுக்கு ஏதேனும் உடல்நலக்குறைவு அல்லது சிக்கல் என்றால் துரோகி உங்களுக்கு உதவுவது போல நடித்து உங்கள் மனதை மாற்ற முயல்வான். உங்கள் உயிரே போகும் சூழ்நிலையிலும் அந்த நாயை மீண்டும் நம்பாதீர்கள். நான்கு, மன்னிச்சிட்டேன் அப்படின்னு நீ ஈஸியா வாயால சொல்லிடலாம். ஆனா உன்னுடைய மனசு எப்பவுமே அவன் பண்ணுன துரோகத்தை மறக்காது. உன் மூளை நம்மளை திரும்ப ஏமாத்திடுவானோன்னு பயந்துகிட்டே இருக்கும். உன்னால மனசார அவன் கூட பழகவும் முடியாது, அவனை விட்டு விலகவும் முடியாது. மெல்லவும் முடியாம முழுங்கவும் முடியாம நீ நிம்மதி இழந்துடுவ. ஐந்து, அவன் கூறும் சப்பைக்கட்டு கதைகளை நம்பி மன்னித்தால் உன்னை ஒரு அடிமுட்டாள் என்று அவன் முடிவு செய்து விடுவான். உன் முதுகுக்கு பின்னால் மீண்டும் குழி பறிப்பான். ஆறு, மன்னிக்கிறனால உன்னை அவன் பெரிய மகான் லெவல்கெல்லாம் பார்க்க மாட்டான். நம்ம பண்ணுனது அவ்வளோ பெரிய தப்பெல்லாம் இல்லை, அது அவனை பாதிக்கவே இல்லை, அதான் நம்மளை மன்னிச்சிட்டான் அப்படின்னு தான் நினைப்பான். அடுத்து அதை விட பெரிய துரோகத்தை கூசாம செய்வான். இந்த ஆறு காரணங்களுக்கு பிறகும் ஒரு துரோகியை மன்னித்து அவன் கையில் இன்னொரு முறை ஏமாறுவதற்கான பச்சை கொடியை நீட்டப் போகிறீர்களா? மறக்காதீர்கள். முதல் வாய்ப்புக்கே தகுதியற்றவர்களுக்கு இரண்டாவது வாய்ப்புகளை கொடுப்பதை நிறுத்துங்கள்.